அங்கே வேறு நின்றுட்டு இருக்கிற பொசிஷனை பாருங்க. ஏய், இங்கே வேறு சவுண்டு. ஏய், என்னடி மிக்சியா?
ஏமாமா? ஆமா, மிக்ஸி தான்.
என்னமோ கம்பரசன் நான் திறந்து விட்ட மாதிரி சவுண்டு குருன்னு வருது. இதே அப்படி.
அது நிறைய போடுறதா இருந்தா இந்த இதெல்லாம் போடுவேனா, இது அப்படிதான் சத்தம் கேக்குது.
ஆ ஆ, இங்கே வேறு சத்தம் கேட்டு தம்பி ஒடியன்ட்டு பாருங்க.
ம். என்னம்மா பண்றீங்க அப்படின்னு சொல்லியாண்டியா தங்கா?
இதோ என்னது?
சட்னி அரைச்சப்பா, தேங்காய் சட்னி.
தேங்காய் சட்னி இப்படி மாவு அரைச்ச மாதிரி சவுண்டு வருது.
ம்.
ஆ, இது என்னது?
தக்காளி.
இது 10 மேலே எல்லாத்துக்கும் இது.
தண்ணி ஊற்றணும்ல.
ஆ,
ரெண்டு சட்னி இருக்கலாம், கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்குமா?
ஆமா, நீங்க எல்லாரும் அப்படியே 10 தோசை என்னையாட்டம் சாப்பிட்றீங்க. எல்லாம் ரெண்டு தோசை.
உனையாட்ட 10 தோசையா? ஆ.
அதான் என்ன மாதிரி நிறைய சாப்பிட்ற மாதிரி இருந்தா சொல்லலாம். எல்லாம் ரெண்டு தோசை மூணு தோசை கொசுறு மாதிரி சாப்பிட்றீங்க.
ம். ஆ, ஐயோ பார்த்து சலக்குட்டி, இந்த மாதிரி எப்படி போகிறது?
அதுக்கு 10 மான்னு வேற கேள்வி. ஏ தங்க பார்த்து
புடி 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 புடி.
சவுண்டுக்கு
தங்கப்பட்டி ஒளிஞ்சுக்கிட்டீங்களா? டேய்
மெல்ல மெல்ல.
அங்க வாருது, எப்படி போறது பாரு. அங்கே போய் உட்காந்தாச்சு. இன்னைக்கு என்ன தோசையா இட்லியா?
தோசை.
தோசை செஞ்சு சட்னி.
தோசை, தக்காளி கடைய, தக்காளி வணக்கிருந்து, அப்புறம் தேங்காய் சட்னி.
ஆ ஆ, ஓகே சார். பழத்தை கவர்லேருந்து கூட வெளியே எடுத்து வைக்க மாட்டேங்கிறீங்க. ஆ
சாரிங்க, அப்படியே பிச்சு பிச்சு சாப்பிட்டுக்கிறோம். வாங்கிட்டு வந்ததெல்லாம் பாதி பழம் காலி ஆயிடுச்சு.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் வீட்டில் டிஃபனு.
டின்னர். ஆமாம், நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்ட்
நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். தீபாவளி ஸ்வீட்ஸு வீடியோ போட்டிருக்கிறோம், மறக்காமல் பார்த்து கமெண்ட் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
நீங்களும் என்ன வீட்டில் ஸ்வீட் செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். என்ன
ஆமாம், உங்கள் வீட்டில் தீபாவளி ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுங்க.
ரெண்டே ரெண்டு நாள் தான் இருக்குது. நாளைக்கு போய் நாங்கள் ட்ரெஸ் எடுத்து வந்தால் வேலை முடிஞ்சுச்சு,
ஆமாம், தீபாவளி பர்ச்சேசிங் ஓவர் ஆயிரும் நாளையோட.
ஓவர். நீங்களே ட்ரெஸ் எடுத்தாச்சா, ஸ்வீட் செஞ்சாச்சான்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
ஊரில் இருக்கிறீங்களா, ஊருக்கு போகிறீங்களா, அதெல்லாம் சொல்லுங்கள். எந்த ஊருன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் good night, bye.
Good night, bye.